ஓகே. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட இந்த சுற்றுப்பயணத்துக்கே இவ்வளோ பெரிய கூட்டம் வரும்போது இது எல்லாமே வாக்குகளா மாறுமா?
கண்டிப்பாக மாறாதுங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். வாக்குகள்ன்றது வேற. ரசிகர்கள் எல்லாருமே வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களாம் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஏதாவது ஒரு பார்ட்டியில் இருப்பாங்க, இருந்து அங்கே ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்கலாம், இல்லை அங்கே ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். சரியா? இத்தனை ஆண்டு காலமாக அந்த கட்சியில் அவங்க வந்து ஓட்டு பதிஞ்சவங்களா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது திடீர்னு எப்படி மனசை பாதிப்பாங்க? அதுவும் இல்லாமல் இவர் என்ன பண்ண போறாருன்னே தெரியாதுங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் கண்டிப்பாக ஏதோ ஒன்று செய்யறாங்க, ஒன்று செய்யலை, ஏதோ ஒரு அஜெண்டா வருது போகிறது. இதனால மக்களுக்கு ஒரு தீர்மானம் இருக்கும். சரிடா, இந்த வருஷம் வந்து நம்ம இந்த தடவை வந்து நம்ம டிஎம்கேக்கு ஓட்டு போட்டோம், இவன் இவ்வளோ குறைகளை வச்சா இவ்வளோ செய்யலை நமக்கு, அடுத்து நம்ம ஏடிஎம்கேக்கு போடலாம், மாற்றுக் கட்சி ஏடிஎம்கேக்கு போடலாம், அவங்க கிட்ட நமக்கு அந்த இதெல்லாம் வந்து நிறைவேறும் அப்படின்னு நினச்சி பண்ணலாமே தவிர, ஏன்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆட்சியில் இருந்திருக்காங்க. இவர் ஆட்சினாலே என்னன்னு தெரியாது இவருக்கு. மேலும் இவர் தலைவர்கள் எல்லாம் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல தலைவர்களை பற்றி முழுசாக படிக்கணும், படித்து தெரிஞ்சுக்கணும். வரலாறை தெரிந்த பின்பு மாத்திரமே பொது இடங்களில் பேச வேண்டும்.